வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, டியூட் அப்படிங்கிற ஒரு படம் வந்திருக்கான். அந்த படம் வந்து இன்னைக்கு நம்ம காவல் கிணறுல வந்து எங்கள் ஏரியாக்களில் திருநெல்வேலியில் காவல் கிணறுங்கிற ஒரு தேட்டரில் இன்னைக்கு படம் பார்க்க போனோம். இந்த டியூட் படம் உண்மையிலே நல்லா இருக்கா, அல்லது தாலிக்கு எதுவும் முக்கியத்துவம் கொடுக்கலையா, ஏதோ கலாச்சார சீரழிவான படமா அப்படின்ட்டு நம்மளுடைய சமூக வலைதளங்களை பயங்கரமாக பிரபலமாக வந்துக்கிட்டு இருக்கு. தாலிக்கு மரியாதை இல்லை, கல்யாணம் விளாட்டாக இருக்குது, சின்ன பிள்ளைத்தனமாக படம் எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் இந்த படத்துக்கு நிறைய வந்திருக்கு. அதனால் அப்படி அந்த படத்தில் என்னதான் பிரச்சனை என்னதான் இருக்குது, இந்த அளவுக்கு இவங்க விமர்சனம் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அந்த படத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம், போயிட்டுருக்கோம். அதை தான் உங்கள் வீடியோவில் நம்ம இப்போ உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கோம். திருநெல்வேலியில் எங்கள் ஏரியாவில் காவல் கிணறு ஒரு தேட்டர் இருக்குது. இந்த தேட்டர் வந்து சக்கரவர்த்தி எஸ் ஏ ராஜா அவர் வந்து ஒரு பெரிய எஜுகேஷனல் ட்ரஸ்ட்லாம் வச்சுருக்காப்புல. அவங்க பேரில் நடக்கிற அந்த சக்கரவர்த்தி தேட்டர்லாம் இன்றைக்கி நம்ம படத்தை பார்க்க போனோம். படம் பார்த்தோம். உண்மையிலே இதில் கலாச்சார சீரழிவு இருக்கா, தாலியை வந்து விளையாட்டு பொருளாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிக்கான கேள்விக்கான பதில் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோவில் கிடச்சிரும். நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலாம் தாலி சென்டிமெண்ட்டு ஒரு பயங்கரமாக இருக்கும். தாலியை வச்சு நிறைய படங்கள் வந்துருக்கு. தாலி காத்த காளியம்மன், சாமிக்கிட்ட வந்து என் தாலியை காப்பாற்றுன்ட்டு வேண்டுறதுக்காகவே இந்த சோ இந்த மண் சோறு சாப்பிடுதல், தீ மிதித்தல், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள்லாம் நம்ம படங்களில் பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு இந்த ஒரு படம் ஒரு பேசு பொருளாக இருக்குது. தாலியை வந்து மதிக்கலை, தாலியை வந்து ஒரு விளையாட்டு பொருளாக வச்சு இந்த பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு நிறைய ஃபேமஸான பழைய நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸோட அந்த ஃபேவரட்டு இயக்குநர்கள்லாம் அதை வந்து விமர்சனம் பண்ணிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த படத்தோட முதல்ல கதையை நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நீங்களே வந்து ஒரு முடிவு எடுத்துக்கலாம். இந்த படம் வந்து உண்மையிலே தாலியை வந்து விளையாட்டு பொருளாக யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது நீங்களே உங்கள் கையிலே நான் அந்த முடிவை நான் விட்டுறேன். முதல்ல படத்தோட கதை வச்சு கதையை சொல்கிறேன். அதுக்கப்புறம் உண்மையிலே அதை வந்து தாலி சென்டிமெண்ட் இருக்கா, தாலியை விளையாட்டு பொருளாக வச்சுருக்காங்களாங்கிறத நம்ம அதில் சொல்லுவோம். முதல்ல இந்த கதை என்னென்னா, இயக்குனர் டைரக்டரு உங்களுக்கு ஆளே இந்த கதையோட ஹீரோவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல வேண்டிய இது தெரில. பிரதீப் ரங்கநாதன் தான் நடிச்சிருக்காப்புல. இவரோட படங்கள் பெரும்பாலுமே இப்போ உள்ள தலைமுறை, அதாவது டூ கே கிட்ஸுக்கான ஒரு படமாக தான் அவர் கொண்டு வந்துட்டுருக்காப்புல. கொண்டு வந்து நல்ல ஹிட் ஆகி வெற்றி படமாக தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. டியூட்ங்கிற படம் தலைப்புக்கு ஏற்றாப்புல கரெக்டாக தான் அந்த கதைக்களம் அமைஞ்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். ஆக்சுவலி பிரதீப் ரங்கநாதன் வந்து ஒரு பணக்கார வீட்டு பையன்.
காலேஜ் படிக்கும்போதே லவ் பண்ணுறது, அவர் பொழுதுபோக்கு யாரையும் உடனே லவ் பண்ணுறது, உடனே அதை விட்டு போகிற அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வாழ்கிறாப்புல. ஏன்னா அவருடைய மாமா வந்து தாய் மாமா வந்து ஒரு பால் துறை பால் வளத்துறை அமைச்சர். அதனால் அமைச்சர் வீட்டு பையன், அமைச்சர் வீட்டு சொந்தக்கார பையனா வேலை வெட்டி இல்லை, பணக்கார பையன், அப்படியே ரொம்ப கெத்து அலைஞ்சிட்டு இருக்காப்புல. படத்தோட ஓப்பனிங் சீன்லேயே ஒரு தாலி அறுக்காரு. ஓப்பனிங் சீன்லேயே தாலி இவர் அசால்ட்டாக இருக்கார். அதாவது ஒரு முன்னாள் காதலியான் காதலிக்கு, இவரோட முன்னாள் காதலியான் காதலிக்கு கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடக்கிற இடத்துல வந்து இவர் வந்து அந்த பெண்ணோட தாலி அவுக்காரு. புருஷன் டென்ஷன் ஆகிறாப்புல. அங்கே உள்ள எல்லாருமே அடிக்காங்க. அதுல இருந்து தான் கதை நகருது. அப்போ தாலியை விளையாட்டு பொருளாக நினச்சிக்காங்களா அப்படிங்கிறதுக்கு இதுலேயே ஒரு பதில் உங்களுக்கு இதில் கிடைச்சிருக்கும். அப்புறம் அவர்கிட்ட சரி எதுக்கு தாலி அறுத்தா அப்படின்னு கேட்டதுக்கு, சரி நீ என்னை லவ் பண்ண, என்னை கழட்டி விட்ட காரணம் கேட்க நீ சொல்ல மாட்டேன்ட்டால, அதனால தான் தாலி அறுத்த அப்படின்ட்டு ஒரு பெரிய மெசேஜை உலகத்துக்கு நம்ம பிரதீப் ரங்கராஜன் அவர்கள் கொடுத்துருக்காப்புல. அடுத்து லவ் ஃபெயிலியர் ஆன உடனே திரும்ப வந்து அப்படியே எனக்கு ஒரு கவலை இல்லைடா அப்படிங்கிற மாதிரி அப்படியே சுற்றிட்டு அலையிறாப்புல. த அந்த டைமில் இவர் வந்து ஏதோ ஒரு ஈவெண்ட் நடத்துகிறாராம். சில பேருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறது, நிறைய பேர் சர்ப்ரைஸ் ஈவெண்ட் நடத்துறாராம். இப்படி ஈவெண்ட் நடக்கிற இடத்துல திடீர்னு இவனுக்கே இவருடைய மாமா பொண்ணு, அதாவது அமைச்சரோட பொண்ணு இவர் சஸ்ப சஸ்பென்ஸ் கொடுக்குது, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. உடனே இவர் ஒரு அந்த இடத்துல அந்த லவ்வை வந்து அக்செப்ட் பண்ணிக்க, சரி இவளேன்ட்டு கல்யாணம் பண்ணிக்கிடுவார் அப்படின்ட்டு அந்த நம்ம ஹீரோவை பார்த்தா அவர் கொஞ்ச நேரத்தில் இல்லை நான் உன்னைய வந்து எங்கள் மாமா பொண்ணு, நான் உன்னைய வந்து ஃப்ரெண்டாக தான் பார்த்துருக்கேன், உன்னையே நான் கல்யாணம் பண்ண மூடில் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டாரு. சரி அப்படின்ட்டு நான் உன்னைய உண்மை தான் லவ் லவ் பண்ணேன், உன்னைய வந்து ஒரு உன்னைய மாதிரி எனக்கு உடனே காதல் ஃபெயிலியர்லேருந்து நிம்மிலவோ உடனே அடுத்த பொண்ணு பார்க்குறது எனக்கு கெப்பாசிட்டி இல்லை நான் வந்துட்டு இவ வெளிநாட்டுக்கு போடுறா. வெளிநாட்டுக்கு போன அந்த சமயத்தில் ஒரு பத்து இருபது நாள் கேப்பில் இவருக்கு திடீர்னுட்டு இவன் மேலே லவ் வந்துடுது. சரி லவ் வந்த உடனே அவர் மாமா கிட்ட நான் உங்கள் பொண்ணை கட்டிடுறேன் அப்படிங்கிற அவர் கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுறாப்புல. பண்ணி கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி ஆகிருக்கு. அங்கேருந்து அவள் வாரா, அதாவது மாமா பொண்ணு வேண்டாம்னு சொன்னவன் உடனே மறக்க போகணுன்னு சொன்னவன் கல்யாணம் மேடைக்கு வந்த கல்யாணம் தாலி கட்டின நேரத்தில் மாமா நான் உன்னை வந்து லவ் பண்ணல, உன்னை மறக்காக்க நான் இன்னொருத்தனை காதலிச்சேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படிங்காப்புல. ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்னது இல்லாமல் அப்பா கரெக்டாக போய் சொல்ல போகிறா. அப்பா கரெக்டாக போய் சொன்னாக்கு அந்த என்ன சரி இப்படி என்ன ஜாதின்னு கேட்டதுக்கு ஜாதி இல்லைன்னு சொல்கிறாரு. ஜாதி நம்ம ஜாதி இல்லைன்னு சொன்னோடனே அவர் மறுக்கிறாப்புல. உடனே இவர் ஹெல்ப் பண்ணுற அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் வந்து தம் மாமன் பொண்ணுக்கு பொண்ணுக்கு தாலி கட்டிட்டு புருஷக்காரனுக்கு அதாவது லவ்வருக்கு வந்து பிறகு கூட்டி கொடுத்துருவாராம். அதாவது கல்யாணம் பண்ணுவாராம், என்ன ஒரு மேட்ருக்கிட்ட எதுவும் பண்ணாமல் வச்சுக்கிட்டு கொஞ்ச நாள் கழித்து டைவர்ஸ் பண்ணிவிட்டு அவருடைய லவ்வருக்கு இவருடைய பொண்டாட்டியை வந்து அவர் வந்து தத்து கொடுத்துருவாராம். இதுதான் கதை. கதையோட மூடு இதுதான். அதான் அதை தான் எல்லாரும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நீ வந்து கல்யாணம் பண்ணாமல் ஃபைட் பண்ணி அவனோட லவ்வோட சேர்ந்து சேர்த்து நீ வச்சுருக்கலாம். ஆனால் நீ உன் பொண்டாட்டியை அவனுக்கு கொடுக்கா அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கலாச்சார சீரழிவு அப்படிங்கிறது ங்கிறது நமக்கே தெரியுது. அது உங்கள் பார்வைக்கே விட்டுட்டேன். இது கலாச்சார சீர்வழிவு அப்படின்னு தாலி கட்டுறாப்புல, தாலி கட்டினா பொண்டாட்டி ஆயிடுறா. பொண்டாட்டியை வந்து அவன் லவ்வருக்கு இவர் சேர்த்து வைக்கிறான். அவன் தா மாமன் பொண்ணாக இருக்கட்டும், எந்த பொண்ணாக இருந்தாலும் இது வந்து ஒரு கலாச்சார கலாச்சார சீரழிவான படம் தான் எனக்கு.